Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இது ஜோதிட தகவல்னு ஏன் சொன்னோன்னா, இது ஜோதிடர்கள் விடுத்த எச்சரிக்கையான தகவல்கள். ஸோ இந்த எச்சரிக்கையான தகவல்கள் கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து மிக மிக முக்கியமான இதை வந்து பாருங்கங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். அப்படி என்னடா முக்கியமாக சொல்ல போகிற, தெளிவாக சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்குப்பீங்க. ஸோ தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய பிப்ரவரி 27ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாள் என்று சொல்லலாம். ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான பாஞ்சாம் நாள். அதே போல் கிழமை வந்து வியாழக்கிழமை. வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அதுக்குள்ளே என்ன சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வியாழக்கிழமை, சிவராத்திரி தான் வருது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சிவராத்திரி தான் வருது. ஆனால் சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அமாவாசை வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. மற்ற மாத அமாவாசையை காட்டிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பயங்கரமான அமாவாசை. இந்த அமாவாசை ரொம்பவே புண்ணியத்தை நாம் பெறுவதற்கு முன்னோர்களை வழிபாடு செய்தே ஆகணும். மற்ற அமாவாசையில் வழிபாடு செய்வது எந்த அளவுக்கு பவர் இருக்கோ இல்லையோ, மாசியில் செய்யக்கூடிய அமாவாசைக்கு முன்னோர் வழிபாடுக்கு அதிக பவர் இருக்குது. அதனால் இந்த அமாவாசையை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த அமாவாசை முன்னோர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு பரிகாரம் செய்யறதுக்கும் ரொம்ப உகந்த அமாவாசையாக வருது. ஸோ வாழ்வில் வசந்த வீச இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பரிகாரம், ஏது பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். தெளிவாக அந்த பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஆங்கில மாதத்தில் ரெண்டாவதாக வரக்கூடிய மாதம் பிப்ரவரி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி 27ஆம் தேதி வருது. அதுவும் வியாழக்கிழமை அன்று அமாவாசை வருது. இந்த நாளில் கட்டாயம் நம்ம முன்னோர்களுக்கு வழிபாட்டை வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதல் வேலையாக முன்னோர் வழிபாட்டை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய வேண்டும். அப்புறம் இந்த நாளில் குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் செய்ய வேண்டும். ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறப்பான நாள். இந்த நாளை வந்து தவற விடக்கூடாது. இந்த நாளில் கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்து பலன் பெற்றே ஆகணும். ஸோ இந்த நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் நம்ம வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும் என்று சொல்லப்படுது.
வசந்தத்தை வீச செய்ய என்னடா பரிகாரம் சொல்லுடா டக்குன்னு அப்படின்ட்டு கேட்பீங்க. வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காம நல்ல சம்பளம் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க. நல்ல சம்பளம் கிடைக்கவும் இந்த பரிகாரம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலை இருக்கிறது, மேல் அதிகாரிகளுடைய தொல்லை தாங்க முடியவில்லை இப்படிங்கிறவங்கெல்லாம் நீங்கள் அதில் உங்களோட ப்ராப்ளங்கள் சரியாவதற்கு, மன நிம்மதி இல்லாத வேலையிலிருந்து மன நிம்மதி கிடைப்பதற்கு நீங்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இப்படி வேலையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபமே இல்லை என்றாலும் சரி, உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே சரியாக இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பயங்கரமாக ஒரு லாபத்தை கொடுக்கும். வியாபாரத்திற்கு நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம், தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் இதெல்லாம் சிக்கி இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து தலையெழுத்தை மாற்றும். ஸோ வியாபாரம் தொழிலுக்கு அப்புறம் உத்தியோகங்களுக்கு மட்டும் கிடையாது, இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த பரிகாரம் ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், சண்டை சச்சரவு இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். அப்புறம் குழந்தை வர வேண்டும் என்றாலும் சரி, நோய் நொடி தீர வேண்டும் என்றாலும் சரி, அதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும். அதாவது உடனடியாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து தெரியும். அதனால தான் இந்த பரிகாரத்தை வந்து இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலி இது வாழ்வில் வசந்த வீசுவதற்கு உண்டான பரிகாரம். முன்னோர் வழிபாடு செய்துட்டே இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. முன்னோர் வழிபாடு செய்யாமல் பரிகாரம் செய்யாதீங்க. பரிகாரம் செய்துட்டு முன்னோர் வழிபாடு நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா பலனே கிடைக்காது. முன்னோர் வழிபாடு ஃபர்ஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு தான் பரிகாரம். சரி, வாழ்வில் வசந்த வீசக்கூடிய அமாவாசை பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அமாவாசை நாள் அன்று அரச மரத்தை வந்து 27 முறை சுற்றி வர வேண்டும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை இந்த நாளில் 27 முறை நீங்கள் காலை நேரத்தில் சுற்றி வரணும். உங்களுடைய கஷ்டங்கள் விலகிறது இதன் மூலியமாக வந்து இருக்கும். எப்படிங்கிறது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. மதியம் 11 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடிங்க. காலையில் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். அதே சமயம் மதியம் 11 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் எப்போ செய்கிறதாக இருந்தாலும் நீங்கள் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது சுற்றி வர்றது வெறும் மாதிரி சுற்றி வரக்கூடாது. சுற்றி வர்றதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. அது எப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு 2 கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்துக்கொள்ளுங்க. 2 மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து விடுங்க.
அதாவது நீங்கள் பச்சரிசியை வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வைத்து நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு பின்னாடி பிறகு தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசியை வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைத்து கொள்ளுங்க. இதோடு கொஞ்சமாக வெல்லம் போடுங்க, ஏலக்காய் தூளும் போடுங்க. 2 ஏலக்காய்களை போட்டு அரிசியோடு சேர்த்து நல்லா அரைத்து கொள்ளுங்க. நீங்கள் அரைத்ததுக்கு பின்னாடி இந்த பொடியை கையில் எடுத்துக்கொண்டு, அதாவது பொடியை கையோடு எடுத்துகிட்டு கொண்டு போய் அரச மரத்தை 27 முறை வலம் வருவீங்கள்ல, அப்போ அரச மரத்தில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசை நாளில் உங்களுடைய கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை வந்து செய்து கொள்ளுங்க. எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது உங்களை விட்டு வெகு தூரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓடிவிடும். நல்ல வேலை தேடி முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, அரசாங்க வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே வந்து கரைந்து போக சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் உங்களுக்குள்ளே வரும். இந்த அமாவாசை நாளில் எறும்புகளுக்கு தானம் செய்துவிட்டு அரச மரத்தை சுற்றி வருவதனால 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரியானதை வந்து செய்தால் உங்களுக்கு பலன்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முடிந்தால் ஒரு முறை அரச மரம் வலம் வந்து நமஸ்காரம் வந்து செய்யுங்க. அதாவது இப்போ ஒரு முறை வலம் வந்ததுக்கு பின்னாடி நமஸ்காரம் செய்யுங்க, ரெண்டாவது முறை அரச மரத்தை சுற்றி நமஸ்காரம் செய்யுங்க. இப்படி 27 முறையும் அரச மரத்தை சுற்றி 27 முறை நமஸ்காரம் செய்து சுற்றினால் இன்னும் உங்களுக்கான வேலைகள் வேகமாக நடக்கும், உங்களுக்கான கர்ம வினைகள் வேகமாக குறைக்கப்படும். அதாவது 27 முறையும் நம்ம வந்து சுற்றும் போது வெறுதாக சுற்றாமல் ஒரு முறை சுற்றினதுக்கு பின்னாடி ஒரு வணக்கம், இன்னொரு முறை சுற்றினதுக்கு பின்னாடி ஒரு வணக்கம், அந்த மாதிரி சொல்கிறேன். இதெல்லாம் என்ன பரிகாரம் எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் வந்து தெரியாமல் தான் இருக்குது. இந்த பரிகாரத்தை அதுவும் அமாவாசை நாளில் நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் வசந்த வீசுங்கிறது தெரியாமல் இருக்குது. அதனால தான் நான் அமாவாசை வரத்துக்கு முன்னாடியே இதை வந்து சொன்னேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்பிக்கை ஒன்றை மூலதனமாக வைத்து நீங்களே இந்த பரிகாரத்தை இந்த அமாவாசையில் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். அரச மரம் வீட்டுக்கு அருகில் இல்லை என்றால் கோவில் குளங்களில் இருக்கக்கூடிய மரத்துக்கு அடியில் அரிசி மாவை தூவி விடுங்க, போதும். நீங்கள் இதை இந்த டைம் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த சில நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை விரல் விட்டு எண்ண முடியாது. ஏன்னா நிறைய அத்தனை நல்லது உங்களுக்கு நடக்கும். ஸோ நடக்குதா இல்லையாங்கிறத பரிகாரம் செய்துட்டு நீங்களே வந்து பாருங்கள். அப்படி நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நடந்துச்சுன்னு. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து வாழ்க்கையில் வந்து வசந்த வீசுவதற்கு இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மெயினாக நம்ம சேனலில் நிறைய புதிய தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.